வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜம்மு காஷ்மீருடைய சட்டப்பேரவையில் சீஃப் மினிஸ்டர் ஒமர் அப்துல்லா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களிடம் மன்னிப்பு கேட்பதை தவிர எனக்கு வேறு வார்த்தைகள் இல்லை. பகல்காம் டெரர் அட்டாக் இருக்கு பார்த்தீங்களா, அதன் எதிரொலியாக இப்போ சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசுறது, பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களிடம் மன்னிப்பு கேட்பதை தவிர எனக்கு வேறு வார்த்தைகள் இல்லை. மாநில முதல்வராகவும் சுற்றுலா அமைச்சராகவும் நான் தான் அவர்களை இங்கு வரவேற்றேன். ஒரு விருந்தினரை பாதுகாப்பாக திரும்ப அனுப்புவது எனது பொறுப்பு, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒமர் அப்துல்லா ஜம்மு காஷ்மீர் அசம்பிளியில் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இனி எந்த முகத்தை வச்சு ஜம்மு காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்தை நான் கேட்பேன், சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட எந்த முகத்தை வச்சு மாநில அந்தஸ்து நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒமர் அப்துல்லா அசம்பிளியில் பேசியிருக்காரு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்து சிக்கலில் திமுக அரசு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு புள்ளி விவரத்தை ஷேர் பண்ணியிருக்காரு ஒரு கேஸ்ல. அது என்ன புள்ளி விவரம்? அரசு அதிகாரிகளால் நீதிமன்ற நேரம் வீணடிக்கப்படுகிறது. நீதிமன்ற நேரத்தில் அறுபது சதவீத நீதிமன்ற நேரம் அரசு அதிகாரிகள் தொடர்பான வழக்குகளிலும் இருபத்தி ஐந்து சதவீத நீதிமன்ற நேரம் அரசியல்வாதிகள் தொடர்பான வழக்குகளிலும் வீணடிக்கப்படுகிறது. வெறும் ஏழு சதவீத நீதிமன்ற நேரம் மட்டுமே பொதுமக்கள் தொடர்பான வழக்கை விசாரிக்க நேரம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்காரு. அறுபது சதவீத நீதிமன்ற நேரம் அரசு அதிகாரிகள் தொடர்பான வழக்குகளையும் இருபத்தஞ்சு சதவீத நீதிமன்ற நேரம் அரசியல்வாதிகள் தொடர்பான வழக்குகள்லையும் வீணடிக்கப்படுது அப்படின்னு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றாத அரசு அதிகாரிகளால் தான் பெரும் நேரம் வீணடிக்கப்படுது. இப்போ கோர்ட்டு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறோம், அந்த உத்தரவை நிறைவேற்றுறது அரசு அதிகாரிகளுடைய கடமை. ஆனால் அந்த கோர்ட் ஆர்டரை நிறைவேற்றலை அப்படின்னா நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொட தொடுக்கப்படுதா? கிட்டத்தட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கு அரசு அதிகாரிகளுக்கு எதிராக அப்படின்னு நீதியரசர் குறிப்பிட்டிருக்காரு. பொதுமக்களுக்கு பணி செய்வதுதான் அதிகாரிகளுடைய கடமை என்பதையே அரசு அதிகாரிகள் மறந்து விட்டனர் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் முன் வச்சிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே திமுக அரசாங்கத்திற்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இப்போ நடக்கிறது திமுக ஆட்சி தானே. திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு எதிராக தான் நீதியரசர் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை முன் வச்சிருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த நியூஸ் கார்டை ஷேர் பண்ணி பாஜக திமுக அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், கனடால நடந்த எலெக்ஷன்ல காலிஸ்தானி ஜெகமீத் சிங் அப்படிங்கிறவன் இப்போ தோற்கடிக்கப்பட்டிருக்கான் அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு.
இது ஹியூஜ் செட்பேக்கு யாருக்கு? இந்த ஜக்மீத் சிங்குக்கும் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் ஒரு பெரிய செட்பேக்காக அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஜஸ்டின் ட்ரூடோ தான் தொடர்ந்து காலிஸ்தானி ஆதரவாளர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தது. அதனுடைய ஒரு ஹெட்டாக இருக்கக்கூடிய ஜெகமீத் சிங் அப்படிங்கிறவன் தோற்கடிக்கப்பட்டிருக்கான். அந்த ஜெகமீத் சிங்குடைய கட்சியுடைய பேர் என்டிபி. இந்த N D P fails to secure twelve seats, பன்னெண்டு சீட்ஸை வந்து அவங்க எடுத்திருக்கணும். அதை எடுக்காதனால தேசிய கட்சி அப்படிங்கிற அந்தஸ்தை என்டிபி வந்து இழக்குது. இந்த தோல்விக்கு பொறுப்பேற்று ஜெகமதி ஜெகமீத் சிங்கும் அந்த கட்சி தலைவர் பொறுப்புல இருந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த கனடா எலெக்ஷன் ரிசல்ட்டு இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான ரிசல்ட்டு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.